தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே காயல்பட்டினம் நகராட்சியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் பரிதவித்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். அருள்குமார், தொடர்ச்சியாக மழையின் போது இந்த திருச்செந்தூர் பகுதி கடும் பாதிப்பை சந்தித்து வருகிறது. ஏன் முறையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். தற்போது அங்கு இருக்கும் மக்களுக்கு என்ன நிவாரணம் அளிக்கப்பட்டு வருகிறது? அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் கொடுக்கப்படுகிறதா? கூடுதல் விவரங்களை பதிவிடலாம்.
நிச்சயமாக ராம்குமார், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து அதிகமாக மழை பெய்யக்கூடிய பகுதி வந்து காயல்பட்டணம், அதுவும் ஒரு பகுதி இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல. மேலும் இந்த பகுதி வந்து கடற்கரை பகுதியில அருகில் இருக்கு. அது மட்டும் இல்லாம தாழ்வான பகுதியா இருக்கு. இது ஒரு நகராட்சியாகவும் இருந்து வருது. இந்த காயல்பட்டினம் பகுதியில் வந்து சுமார் 45,000 மக்கள் வந்து வசித்து வராங்க. இந்த காயல்பட்டினம் வந்து மிகவும் பெயர் பெற்ற பகுதியாகும் காயல்பட்டினம் என்பது. இந்த காயல்பட்டினத்தில் வந்து மழை வரக்கூடிய நாட்களில் வந்து எப்போது பருவமழையோ இல்லை காற்றழுத்த தாழ்வு ஏற்படக்கூடிய மழை வந்தாலுமே அந்த காயல்பட்டினம் பகுதியில் வந்து மழைநீர் தேங்குவது சுமார் ஒரு 10 வருடங்களாகவே இருந்து வருகிறது. இதுக்கு காரணம் என்னன்னா அந்த நகராட்சி சார்பில் வந்து முறையான வடிகால் அமைக்கல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. இந்த நிலையில தூத்துக்குடி மாவட்டத்துல கனமழை வந்து 2-3 நாட்களாக வந்து பெய்த கனமழையால் வந்து தாழ்வான பகுதி இருக்கக்கூடிய காயல்பட்டினத்துல வந்து மழைநீர் வந்து குடியிருப்பு பகுதி, அதாவது குறிப்பாக நம்ம சொல்ல வேண்டுமானால் மாட்டுக்குளம், சீதக்காதி தெரு, அக்பர் தெரு உள்ளிட்ட ஒரு பல்வேறு தெருக்களில் வந்து இந்த மழைநீர் வந்து குடியிருப்பு பகுதியை சூழ்ந்துட்டு கடந்த 2 நாட்கள் அந்த மழைநீர் வந்து சூழ்ந்திருப்பதால் வந்து தொற்று நோய் ஏற்பட அபாயம் ஏற்பட்டுள்ளது. மழைநீர் சூழ்ந்து இதை வெளியேற்றக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதுனால வந்து அப்பகுதி மக்கள், அந்த குடியிருப்புல இருக்கக்கூடிய மக்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் அத்தியாவசிய பொருட்களை வாங்க முடியாமல் தவித்து வராங்க. மேலும் காயல்பட்டத்துல புறநகர் பகுதியை எடுத்துக்கொண்டாலும் ரத்னாபுரி உள்ளிட்ட பகுதிகளிலும் வந்து இந்த மாதிரி மழைநீர் தேங்கியிருக்கு. நகராட்சியினுடைய பணியை நம்ம பார்த்தோம்னா ஒரு மெத்தன மெதுவாக ஆமை போல வேகத்துல தான் அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் இந்த பருவமழையில் காயல்பட்டினம் பாதிக்கப்படுது என்பதற்கு வந்து காயல்பட்டினம் நகராட்சி வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே எடுக்கல அப்படிங்கிறது தான் அந்த பகுதியில் மழைநீர் தேங்கிறதுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தால் பருவமழைக்கு முன்பு அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் அந்த காயல்பட்டினம் பகுதி வந்து மழைகள் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் செல்லாமல் இருந்திருக்கும். மேலும் குடியிருப்பு வாசிகள் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. 2 நாட்களாகவும் அப்பகுதி மக்கள் வந்து வெளியே வர முடியாமல் ஒரு அத்தியாவசிய பொருட்கள் வாங்க கூட வெளியே வர முடியாமல் தவிர்த்து வராங்க. நகராட்சியினுடைய பணிகள், மக்களுக்கான அடிப்படை பணிகள் வந்து எதுவுமே ஒரு முறையாக செயல்படுத்தவில்லை என்பதுதான் தொடர்ந்து குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. இதனால் வந்து அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுக்கணும், தேங்கிய மழைநீரை அகற்றணும். மேலும் 2 நாட்கள் வீட்டிலே இருந்ததுனால மேலும் அவங்களுக்கு உணவு போன்ற அத்தியாவசிய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும், உடனடியாக பூர்த்தி செய்யணும்னு சொல்லி தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்காங்க ராம்குமார்.
அருள்குமார், தகவலுக்கு நன்றி.
உங்க தண்ணி வண்டி போக மாட்டேங்கிறாரு. வண்டி போக மாட்டேங்குது.
Okay, then take.